ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. இன்றைக்கி 20வது பகுதி குருவருளும் திருவருளும். அதில் அவதூத்த தத்தாத்திரேயருடைய யது மகாராஜாக்கு சொன்ன தன்னுடைய குருமார்களை பற்றிய விவரங்களில் இன்றைக்கி நாம் அக்னி பற்றி பார்க்க போகிறோம். இந்த அக்னி என்ன பண்ணுறதுன்னாக்கா, நல்லது கெட்டது எதை போட்டாலும் அதை எரித்து சாம்பலாக்கிடும். அதில் போட்டது எதுவும் மிச்சம் மீதி இல்லாத அப்படியே இதுவாகிடும். இந்தனம்னு சொல்லுவாள். அதில் போடுறது எல்லாமே எரிச்சிடும். அதுக்கு நல்லது போட்டாலும் எரிச்சிடும், கெட்டது போட்டாலும் எரிச்சிடும். எதையும் வச்சுக்கவே வச்சுக்காது. அதே மாதிரி ஞானியும் குற்றம் உள்ளது குற்றம் இல்லை எதை பற்றியும் அது இதுன்னு ஒதுக்கி தள்ளாத, எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே சுட்டு எரிச்சிடுவாளாம் அவளுடைய தப்போ சக்தியினால். ஞானிகள் வந்து எப்படி தன்னை வெளியில் தெரியாத மறைத்து கொள்வார்னா அக்னியை போலவாம். எப்படின்னா அக்னி வந்து ஒரு அரணி அப்படின்ற ஒரு கட்டையில் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கட்டையில் எல்லா இடத்துலையும் இருக்குமா. ஆனால் அதுக்கு ரெண்டு கட்டைகளை ஒன்று மேலே ஒன்று வச்சு அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான இன்னொரு ஒரு மத்து மாதிரி ஒரு கட்டை வச்சு அதை கடையிற போது அதுலேருந்து தான் அந்த நெருப்பு வெளிப்படுமா. அதை உபயோகப்படுத்தி தான் ஹோமங்கள் யாகங்கள்லாம் பண்ணுவாளாம். அந்த நெருப்பு கூட நீங்கள் பார்த்தா இன்னொன்று சின்னதாக இருக்கும், பூனை ஊதினா அணைஞ்சு போயிடும். அதே நெருப்பு பெருசாக வரும்போது நீங்கள் காற்று ஊத ஊத இன்னும் ரொம்ப பெருசாக ஆகிட்டே இருக்கும். அது மாதிரி அந்த அக்னியினுடைய ஒரு பெரிய ஒரு குணமே என்னன்னா, அதில் போட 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 எல்லாத்தையும் எரிச்சிடும். எவ்வளோ போட்டாலும் எரிச்சிடும். அதனால தான் அக்னிக்கு இன்னொரு பேர் கூட உண்டு, அனலன்னு பேர். அனலஹா, அலம் அப்படின்னா போரும்னு அர்த்தம், அனலம்னா போராதுன்னு அர்த்தம். எவ்வளோ போட்டாலும் திருப்தி கிடையாதான். அதில் அந்த இதுக்குள்ள நெருப்பில் என்ன போட்டாலும் எரிச்சுட்டு இன்னும் கொண்டாங்கிற மாதிரி. ஆனால் ஒன்றுமே போடாந்தாலும் பெசாத சமணமாய் ஒன்றுமில்லாத இருக்குமா. அப்படியே அப்படியே இதுவாகி எல்லாத்தையும் எரித்து சாம்பலாக்கிட்டு தானும் ஒன்றாத அப்படியே அடங்கி போயிடுமா. ஞானி அதே மாதிரி தனக்கு கிடைச்சா அதை எடுத்துப்பார், கிடைக்கலன்னா அதுக்காக அலைய மாட்டார். அவர் வந்து என்ன பண்ணால் தன்னை உள்ளபடி வெளியில் எங்கேயுமே யார்ட்டையுமே தன்னை காமிக்க மாட்டார். தன்னால் முடிஞ்சால் மற்றவாளுக்கு என்ன உபகாரம் பண்ண முடியுமோ பண்ணுவார், உபதேசங்களெல்லாம் பண்ணுவார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, எந்த உணவு கொடுத்தாலும் எங்கே கொடுத்தாலும் அந்த ஞானியானவர் ஏற்றுக்கொள்வார். இப்போ மற்றவா கொடுக்குறான்ற போது அவா செய்த கர்ம வினைகள் பாபங்கள்லாம் இவரை ஒட்டாதானா ஒட்டாதான். ஏன்னா அவர் உணவை மாத்திரம் எரிக்கலையாம், அவர் உடம்புக்குள்ளே இருக்கிற அக்னியானது அந்த உணவோடு சேர்த்து அவள் கொடுக்குறாள் அவளுடைய கர்ம வினைகளையும் சேர்த்து அழிச்சு விடுறது தான். அதனால தான் சாதுக்கள் வந்து பிக்ஷை ஏற்பவர்கள் சொல்லலை. பிக்ஷை அப்படின்னா பிச்சை கிடையாது. நம்ம தமிழில் கலோக்கியலாக கொச்சப்படுத்தி பிச்சை எடுக்கிறாங்கன்னா, பிக்ஷை அப்படின்னு சொன்னால் பணிவோடு அவளுக்கு வந்து வந்தனம் செய்து அவளுக்கு ஒரு வயிற்றுக்கு வேண்டியதை போடுறது தான். அதோட ஞானிகள்லாம் எப்பவுமே என்னென்னா, அதுக்கு பிக்ஷைக்கு போனால் கூட ஒரு வீட்டில் போய் நிற்கிறா அப்படின்னு சொன்னால் எத்தனை நேரம் நிற்பாளான்னா ஒரு மாடு கறக்கிறதுக்கு எத்தனை நேரம் ஆகுமோ அவ்வளோ நேரம் தான் இருப்பாளாம். அதுக்கப்புறம் அடுத்த வீட்டுக்கு போயிடுவாளாம். இப்போ ஒரு வீட்டில் தனக்கு வேண்டியது கிடச்சுடுத்துன்னா அதுக்கு அடுத்த வீட்டுக்கு அன்றைக்கி போக மாட்டாள். அவள் நேரம் கிளம்பி மேலே போயிட்டே இருப்பாளாம். ஒரு இடத்துல நிலையாகவும் இருக்க மாட்டாளாம். இந்த மாதிரி இந்த அக்னி மாதிரி எல்லா குற்றங்களையும் சுட்டெரித்து விட்டு தனக்குன்னு எதையுமே வைக்காத, எதை போட்டாலும் அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஞானி அந்த ஞானத்தன்மை பெறுவதற்கு எப்படி அக்னி தனக்கு உதவித்து அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அழகாக சொன்னார். அக்னிக்கு அப்புறம் வேறு யார் அப்படின்னா அடுத்தது சந்திரன். சந்திரன் கிட்டேருந்து என்ன கற்றுக்க முடியும்? சாதாரண அவன் சொல்லும்போது சந்திரன் மதியை மயக்குவான். அதனால தான் சந்திரன் கூட மதின்னு ஒரு பேர் உண்டு. நிறைமதி அப்படின்லாம் சொல்கிறோமோ இல்லையோ, வெண்மதி நிறைமதின்லாம் சொல்கிறோம் இல்லையோ. அந்த மதி அப்படின்னு சொன்னால் சந்திரனுக்கும் நம்முடைய மூளைக்கும் ஏதோ தொடர்பு இருக்குங்கிறா. நம்ம புத்திக்கும் மனசுக்கும் அதுக்கு ஏதோ தொடர்பு இருக்குங்கிறா. அதனால தான் சில சமயம் பார்க்கலாம், கொஞ்சம் சுவாதீனம் இல்லாத வாழ்க்கை அமாவாசை பௌர்ணமியும் போது ஒரு மாதிரி ரெண்டு கேட்டால் நான் பிஹேவ் பண்ணுவா அப்படின்னு கூட சொல்லுவாள். அது என்னத்தினால அந்த சந்திரனுடைய ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்வா. இந்த சந்திரன் என்ன பண்ணுன்னா 15 நாளைக்கு வளர்ந்துட்டே போயின்னு இருக்கும். அடுத்த 15 நாளைக்கு தேஞ்சுட்டே வந்துட்டு இருக்கும். 16ஆம் நாள் முழு சந்திரனாகவும் தெரியும், அடுத்த 16ஆம் நாளைக்கு அது ஒன்றுமே இல்லாதவும் தெரியும். ஸோ அது ஒரு நிழல் மாதிரி பார்க்க முடியும். அது நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம சொல்கிறோம், சூரியனுடைய நிழல் சந்திரன் மேலே விழாத மாதிரி பூமியை வந்து தடுத்து விடுறது. இப்போ சந்திரன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றுகிறது, பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றுகிறது. இந்த சுழற்சியிலே பலவிதமான கோணங்களில் வரும்போது இந்த சந்திரன் தேய்வது போலவும் சந்திரன் வந்து வளர்வது போலவும் தெரிகிறது என்றார். புராணத்தில் சந்திரன் ஏதோ ஒரு பாபத்தை பண்ணிட்டான், தப்பு பண்ணிட்டான், அதனால் தக்ஷ மகாராஜா அவன் மாமனார் சாபம் போட்டார். ஏன்னா அவரோட 27 பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பொண்ணான ரோகிணிகிட்ட மாத்திரம் ரொம்ப ஆசையாக இருந்தான்னால மற்றவெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணால சாபம் போட்டு அவனை தேஞ்சு போயிடுவேன்னு அவன் பரமேஸ்வரன்ட்ட சரணம் அடைஞ்சான். தூக்கி தலையில் 16வது கலையாக இருந்தபோது தூக்கி தலையில் வச்சு விட்டார். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு அந்த சாப விமோச்சனம் கிடைச்ச உடனே அவன் வந்து ஒரு 15 நாளைக்கு வந்து வளர்ந்துட்டே வருவான், 15 நாளைக்கு தேஞ்சிட்டே வருவான்னு அப்படி ஒரு ஒரு புராண கதைகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே சந்திரன் வந்து அவன் வளர்ந்தாலும் சரி தேய்ந்தாலும் சரி நமக்கு தான் அது வளர்வது மாதிரி தெரிகிறது, தேய்கிற மாதிரி தெரிகிறதே தவிர ஆனால் உண்மையில் அவன் வளர்வதும் இல்லை, அவன் தேய்வதும் இல்லை. இதுதான் உண்மை. அது மாதிரி தான் இந்த உடம்பு இருக்கு பாருங்களேன், அது தேஞ்சு போயிடும். இந்த உடம்பு தேஞ்சு ஆரம்பத்தில் பிறந்ததுனால பிறக்கிறச்ச என்னது அது இருக்குது ஆத்மா.
அந்த உசிர் இருக்குது, பிறந்துடுத்து, பிறந்து இந்த உடலாக பிறக்கிறது, உள்ளுக்குள்ள பிண்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உடம்பு பிறக்கிறது, பிறந்த அப்புறம் என்ன பண்ணுறது, வளர்றது, வளர்ந்த அப்புறம் என்ன பண்ணுறது, மாறுதல்கள் அடையிறது, மாறுதல்கள் அடைஞ்ச அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிறது, அப்புறம் ஒரு நாளைக்கு இல்லாதமல் போகிறது, இல்லாமல் கொண்டு போனால் என்ன பண்ணால் மயானத்துக்கு கொண்டு போய் செல்லப்படுகிறார். இது எத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவுக்கு எந்த விதமான மாறுதலும் கிடையாது. கீதையில் சொல்லல, நஜாயத்தே மிரியத்தே வா. இது வந்து என்ன, இதை வந்து காற்று வந்து காய வைக்காது, தண்ணீர் நனைக்காது, கத்தியால் வெட்ட முடியாது, அக்னியால் எரிக்க முடியாதுன்னா கீதையில் சொல்கிறாள், 2வது அத்தியாயத்தில் சொல்கிறார். அது மாதிரி எப்படி இந்த ஆத்மாவானது இந்த மாறுதலுக்கு உட்பட்ட அழியக்கூடிய சரீரத்துக்குள்ளே இருந்தாலும் தான் என்றும் புலப்படாமல் இருந்தாலும் தான் எல்லா உயிர்களா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் தான் இருந்து கொண்டு தான் மாறுதல் அடையாத இருக்கிறது. அப்படிங்கிறத எப்படி இந்த சந்திரன் வளர்றதும் இல்லையோ தேயறதும் இல்லையோ, இருக்கிற மாதிரியும் தெரிகிறானோ இல்லாத மாதிரியும் தெரிகிறானோ, அது மாதிரி இந்த ஆத்மாவும் எந்த மாற்றமும் அடையாமல் எந்த அழிவும் அடையாமல் எப்போதும் இருக்கிறது அப்படின்றத கத்துண்டேன்னர். அப்புறம் அப்படின்னு கேட்டான் யது மகாராஜா, வேறு என்ன 24 குரு சொன்னேளே, இப்போ நீங்கள் வந்து 6 தானே ஆயிருக்கு, அடுத்தது அப்படின்னா. உடனே உனக்கு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கே கேட்குறதுல, மிச்ச குருமார்களையும் சொல்கிறேன், சொல்லாத இருக்க போகிறதில்ல, இஷ்டப்பட்டு கேட்குறவனுக்கு சொல்லாத நான் இருக்க முடியுமா, சொல்கிறேன் கேளு. அடுத்ததுன்னா சூரியன்ட்டேருந்து கத்துண்டேன்னர். சூரியன்ட்டேருந்து என்ன கத்துண்டேள் அப்படின்னார். அவன் ஒரு சூரியனாக இருந்தாலும் பார்க்குற இடத்துலலாம் பிரதிபிம்பமாக பல சூரியன்கள் இருக்கிற போல தெரிகிறான். அவனுக்கு ஒரு நிறமான வண்ணமான வெண்மையாக இருந்தாலும் அவன் 7 வண்ணங்களாக வெளியில் வந்து பிரதிபலிக்கிறான். அதோடு இல்லாத தன்னுடைய கிரணங்கள் மூலமால எல்லா நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் உறிஞ்சி சுத்தமாக்கி மேலே கொண்டு போய் மேகமாக ஆக்கி அப்புறம் அதையே மறுபடியும் மழையாக பொழிந்து ரெண்டும் பண்ணுறான். உறிஞ்சு கொண்டு போய் மேலே வச்சு சுத்தமாக்கிட்டு சுத்தமான நீராக மேலேருந்து பொழியிறான். மழை நீர் தான் ரொம்ப சுத்தமானது அப்படின்னு சொல்லுவா. இந்த ரெண்டு செயல்களுக்கும் சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கான். தண்ணீரை உறிஞ்சறதுக்கும் சரி, தண்ணீரை கொடுக்கறதுக்கும் சரி. இப்படி அதை மாதிரி ஞானிகள் என்ன பண்ணால் பொருள்களை பெற்றுக்கொள்வதிலும் சரி, அதை மற்றவர்களுக்கு கொடுப்பதிலும் சரி தாராளமாக இருக்கணுமா. யோகி தனக்குன்னு எதுவும் வச்சுக்கூடாது. சூரியன் வந்து இந்த தண்ணி உறிஞ்சி தான் வச்சுக்கிறது இல்லை, மறுபடியும் நமக்கே மறுபடியும் ஆவியாக்கி மறுபடியும் அதையே திருப்பி மழையாக நமக்கு பொழிஞ்சு விடுறது போல் யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் எதுவும் தனக்காக அப்படின்னு எதுவும் பண்ண மாட்டாளாம். எது கிடைத்தாலும் அதை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காகவே அப்படி இருக்கக்கூடியவர். அதே மாதிரி பல நீர்நிலைகளில் பிரதிபிம்பத்தால் பல சூரியன்கள் இருக்கிற போல தோன்றினா கூட இருக்கிறது ஒரே ஒரு சூரியன்ற மாதிரி இந்த ஆத்மாவும் பரமாத்மா தான். பல ஜீவராசிகளாக பல உயிர்களாக அது தோற்றமளித்தாலும் பல உடல்களிலே அது பல பலவாக நமக்கு தெரிந்தாலும் இருப்பது ஒன்றே ஒன்று தான். ஒரே ஒரு ஆத்மா தான் எல்லாத்துலேயும் பிரதிபிம்பமாக தெரிகிறது. அதை நான் கற்றுண்டேன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது அவர் என்ன சொல்ல போகிறார்னா, ரொம்ப ஒரு நமக்கே ஆச்சரியமாக இருக்கக்கூடிய, இப்படி கூட நம்ம வந்து குருவாக நம்ம பார்க்க முடியுமான்னு புறாவை பற்றி சொல்கிறார். புறா கிட்டேருந்து என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னா, புறா வந்து ரொம்ப ஒரு காமவசப்பட்டது. இருக்கிற ஜந்துக்கள்லேயே பறவைகளுக்கு பறவைகள்லேயே ரொம்பவும் காமவசப்பட்டது புறா தான். அந்த புறா என்ன பண்ணுமானா, தன்னோட ஜோடியோடு ரொம்ப சந்தோஷமாக சௌக்கியமாக நல்லா இருந்துகிட்டே இருக்குமா. அப்படி ஒரு புறா, சாதாரண அந்த பறவைகள்லாம் என்ன பண்ணுமா, முதல்ல ஒரு நல்ல தக்க காலங்கள், அதுக்குன்னு வருஷத்துக்கு 2 காலங்கள், அப்போ தான் அது வந்து கூடு கட்டி, அதுக்கப்புறம் இன சேர்க்கையாகி, அதுக்கப்புறம் முட்டையிட்டு, அதுக்கப்புறம் குஞ்சு பொரிச்சு, அது ஒரு 15-20 நாளில் அதுக்கு ஒரு தயார் பண்ணி, அது வரைக்கும் அதுக்கு ஆகாரங்களெல்லாம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அதை வந்து இனிமேல் அது பழச்சிக்கொண்ட மாதிரி ட்ரெயின் பண்ணி அதை அனுப்பிச்சுடுமா. இந்த ஒரு புறா என்ன பண்ணுது, தன் ஜோடியோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு இது குஞ்செல்லாம் பொறிச்சு வச்சிருக்கு, அதுக்கு சாப்பாடு கொண்டு வரதுக்காக வெளியில் போயிட்டு வந்து பார்த்தா ஒரு வேடன் வந்து ஒரு வலையை வச்சிருந்தா குஞ்செல்லாம் அதில் விழுந்துடுத்து. அதனால நொந்து போன தாய் பறவையும் விழுந்துடுத்து. தாய் பறவையும் இழந்து குழந்தைகளை இழந்தோடனே அந்த ஆண் புறா இருக்கே அது ரொம்ப வருத்தப்பட்டு, இனிமேல் நம்ம இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அது பாட்டு இருக்காங்க. மற்றவா போயிட்டா போனால் போகிறது, நடுவில் வந்தது நடுவில் போயிடுத்துன்னு இல்லை. அது இவ எல்லாம் வந்து எனக்காக எவ்வளோ பண்ணாளே, என் குழந்தையெல்லாம் போயிடுத்து, எனக்காக உயிரையே கொடுத்தேன், என் பொண்டாட்டியும் போயிட்டாளே, நான் இருந்து என்ன பிரயோஜனம், தானும் என்ன பண்ணுறதுன்னு போதாலும் அந்த இதுக்குள்ளே விழுந்து கொடுத்து. இப்படி தான் மனுஷனும் இந்த மாய வேலையில் சம்சார கடலில் மூழ்கி கஷ்டப்படுறான். அதை யார் காப்பாற்றுறான்னா, சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதான்னு சகஸ்ரநாமத்தை அம்பாளை சொல்கிற மாதிரி இந்த சம்சாரங்கிற கடலில் மூழ்கிறவனை காப்பாற்றி வெளியில் கொண்டு வரணும்னா அம்பாளால் தான் முடியும்னா, இப்போ இந்த புறாக்கிட்டேன்னு இவர் என்ன கத்துண்டார், இது இந்த சம்சாரத்தில் மூழ்கி அந்த குடும்ப பாசத்தினாலையும் பந்தத்தினாலையும் அது தன்னை இழந்து கடைசியில் தானும் அதிலேயே அந்த வலையில் விழுந்து, அந்த வேடனுக்கு என்ன கிடைச்சிது, அந்த குஞ்சுகள் கிடைச்சிது, குஞ்சுகளோட தாயார் கிடைச்சிது, அந்த அப்பா புறா கிடைச்சிது, எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கிடைச்சிது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா இந்த பாசம். பாச வலைப்பட்டு இந்த பந்தத்தில் மாட்டிண்டு தன்னுடைய சொத்துக்களை இழந்து தன் மக்களை இழந்து தானும் இழந்து அது பரிதாபமான ஒரு நிலைக்கு அந்த புறா போச்சு இல்லையா. அதுலேருந்து தான் என்ன கற்றுண்டார்னா, எந்த பாச பந்த வலையிலையும் விழக்கூடாது அப்படிங்கிறத நான் கற்றுண்டேன். பற்றற்ற துறவியாக பற்றற்ற நிலையில நாம் இருந்து அந்த பற்று அற்றானுடைய பற்றை மாத்திரம் நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு யது மகாராஜாக்கு சொல்கிறார். இதுக்கு மேலே அவர் யாரெல்லாம் பற்றி சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம வர வாரங்களில் பார்க்கலாம். இது வரைக்கும் பூமி, வாயு, ஆகாயம், நீர், அக்னி, சந்திரன், சூரியன், புறா அப்படின்ற மாதிரி 8 பேரை பற்றி அவர் சொல்லியிருக்கார். இதுக்கு மேற்கொண்டு இன்னும் இருக்குது 16 பேர். அவளை தான் பற்றி நம்ம விவரமாக வருகிற வாரங்களில் பார்க்க இருக்கிறோம். அது வரைக்கும் ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நமஹ. ராம் ராம்.